Thiruppur மாவட்டம் பல்லடம் அருகே பெண்கள் இருந்த வீட்டில் அத்துமீறி உள்ளே செல்ல முயன்ற சாம கோடாங்கியை பொதுமக்கள் பிடித்து தர்ம அடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வடுகப்பாளையம் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் சாம கோடாங்கி ஒருவர் அங்குள்ள கோயிலின் முன்பு படுத்து உறங்கி வந்துள்ளார். மேலும் இரவு நேரங்களில் ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று குறி சொல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். இந்நிலையில் வடுகப்பாளையம் பகுதியில் உள்ள வீடுகளுக்கு மது போதையில் சென்ற அவர் அங்கு பெண்கள் தனியாக இருந்த வீட்டினுள் அத்துமீறி செல்ல முயன்றதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அப்பெண்கள் சத்தமிடவே அங்கு விரைந்து வந்த அக்கம் பக்கத்தினர் அந்த கோடாங்கியை பிடித்து தர்ம அடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். மேலும் இது குறித்து பல்லடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பல்லடம் அருகே பெண்கள் இருந்த வீட்டில் அத்துமீறி உள்ளே செல்ல முயன்ற சாம கோடாங்கியை பொதுமக்கள் பிடித்து தர்ம அடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நான் என்ன சொன்னேன், வேண்டாம் இங்க வர வேண்டாங்க, பிள்ளை இருக்கிறாங்க பயந்துக்குவாங்க, போக வேண்டாம் அப்படின்னதுக்கு நாயே இல்லை எங்க வீட்டுல இருந்தாலும் நாய் இருக்குதுன்னு சொன்னா சில பேர் வரமாட்டாங்க. அப்புறம் நாய் இருக்குது அங்க போக வேண்டாம் தம்பி அப்படிங்க முடியும், நான் போவேன், நாய் நான் பாய்வே கட்டி போட்டு வருவேன் அப்படின்ட்டு சொன்னாப்படி. நான் அதுக்குள்ள சரி கடைக்கு போயிட்டு வந்துடல, பிள்ளைங்க அதுக்குள்ள இருப்பாங்கன்னா அதுக்குள்ள கா எங்க காம்பவுண்டு இதுக்குள்ள வாசல் கடைசி வரைக்கும் வாசல் இருக்குது.
காம்பவுண்ட் எங்க வீட்டுக்குள்ள காம்பவுண்டுக்குள்ள வந்துட்டானுங்க.
அந்த கடைசி வாசல் வரைக்கும் போய் யாருமே போக மாட்டாங்க, அங்க வீதியோட வந்துருவாங்க. இவன் அந்த வீட்டுக்குள்ள வீடு வரைக்கும் ஏன் வரணும்? அதுக்கு தான் நாங்க கேட்டோம். நான் போய் யாரோ ஒருத்தர்கிட்ட பெரிய ஆளுகிட்ட சொல்லி இந்த கோயில் கிட்ட இருக்கிற இந்த கோடைக்காரர் போக சொல்லணும்னு தான் நாங்க சொன்னோம். அதுக்கு தான் போகும்போது போய் பார்க்கும்போது இல்லை. அதுக்கப்புறம் எங்க பசங்க இருந்தாங்க, அவங்க கிட்ட சொல்லாமன்னு தான் நாங்கள் கோயில்கிட்ட போனோம். அவங்க கிட்ட சேர்ற பசங்க கிட்ட சொல்லணும், அஞ்சாறு பசங்க சுத்திட்டே இருக்கிறாங்க, அவங்க கிட்ட சொன்னா தான் தெரியும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் போனோம். அங்க போய் பார்க்கும்போது அவங்க இல்லை. அப்புறம் நாங்கள் நேராக ஸ்டேஷன் வந்தோம். பெரிய ஆளுங்க இருந்தாங்க, அவங்க கிட்ட சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு நாங்கள் இங்கே வந்தோம்.
இதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறாங்க.
முன்னாடி அதே மாதிரி தான், இதுக்கு முன்னாடியுமே இதே மாதிரி வந்து ரகலை பண்ணாங்கன்னு சொல்லி அதுக்கும் கொடுத்ததுக்கு அவனை ஒரு பத்து நாள் இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து சேர்ந்துட்டான்.
அதுக்கப்புறம் வந்துட்டானுங்க.